Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பாக் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ஒரு கப்பு நெய் எடுத்து உருக்கி அரை கப்பு ஆயில் ரெண்டுத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேங்க. இப்போ அதில் கொஞ்சம் இந்த மாவில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு விக்ஸ் வச்சு இப்போ கட்டிகள் இல்லாமல் இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒன்றரை கப்பு நெய்யும் ப்ளஸ்ஸு ஆயிலும் ஊற்றி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போது ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து பாகுப்பதம் வந்து காய்ச்ச போகிறோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பாகுப்பதம் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதிலிருந்து கொஞ்சமாக பாகு எடுத்து இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு கம்பி வந்து நீண்டு வருதில்ல, இதுதான் இதுக்கான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நம்ம மாவு கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த மாவு வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருங்க. கலந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மீதி வச்சுருந்தோம்ல நெய், அதை வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் முழுக்க முழுக்க நெய்யில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாங்க. நம்ம எல்லாமே நெய்யில் செய்யும்போது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப திகட்டும். அதனால் இந்த மாதிரி ரெண்டுமே கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம ஊற்றுற அந்த நெய்யெல்லாம் அந்த மாவு நல்லா உறிஞ்சி வரும். நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. அது வந்து இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கோங்க. அப்போ தான் அடியில் வந்து மாவு கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின அந்த நெய் எல்லாமே மாவு வந்து உறிஞ்சி எடுத்துருச்சு. இப்போ மீதி இருக்குதுல்ல, அதுவும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். சூப்பரான ஸ்வீட் ரெசிபி மைசூர் பாக் வந்து ரெடி ஆகிடும். இப்போ மீதி இருக்கிற எல்லா நெய்யும் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மாவுமே நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்து ஊற்றுனா நல்லா சூப்பராக ரிப்பன் ரிப்பனாக மடிப்பு மடிப்பாக விழுது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து நான் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த மாவை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட ஸ்கொயர் ஷேப்பு இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்பு கேக் ட்ரே மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நாம் பிளேட்டில் வந்து ஊற்றிக்கிறாங்க. ஊற்றிட்டு மூணு மணி நேரம் ஆகுங்க இது வந்து செட் ஆகிறதுக்கு. நல்லா வெளியில் வச்சுருங்க. வெளியிலேயே ரூம் டெம்பரேச்சர்லேயே இது வந்து நல்லா செட் ஆகி வந்துடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரம் ஆச்சுங்க செட் ஆகிறதுக்கு. இப்போ கத்தி வச்சு நான் இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக ரொம்ப அப்படியே சாஃப்டாக அருமையாக நம்மளோட மைசூர் பாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இதே அளவுகளோட கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி பர்ஃபெக்டான மைசூர் பாக் வந்து கிடைக்குங்க. இது பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது. அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போயிடும். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணலாங்க, சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.